எனக்கு இப்ப பார்லிமெண்ட்ல இருந்து சொல்லி இருக்கணும் இந்த பிரஜனைய பார்லிமெண்ட்ல கதைக்கிறோம் சரிதானே அப்ப இப்ப நான் என்ன பார்லிமெண்ட்டுக்கு வர சொல்லி திருப்பி எனக்குரிய நியாயத்தையும் மக்களுக்குரிய நியாயத்தையும் செய்து தரம் சொல்லி இருக்கணும் அப்ப சரிதானே இப்ப நான் பாலிமெண்ட்டுக்கு போய் இது கதைக்கலையு சொன்னா என்னால இதை வின் பண்ணாது சரிதானே சட்டப்படி நான் போய் எல்லா விஷயம் நான் இந்த வரைக்கும் அப்ப இவ்வளவு நாளும் இந்த ஹாஸ்பிட்டல் இருந்த நான் ஒருத்தரை கூட சாக விடல ஆனா இருபத்தஞ்சு டாக்டர்ஸும் பீடியா இருக்கட்டும் யாராலும் எல்லாரும் போய் அங்கே செத்தா இன்னும் பிரச்சனை கூட வேண்டு கையால ஒருத்தரும் மூன்று நாள் நான் சாப்பிட உண்மையாவே இல்ல உங்களுக்கு அன்பிருந்து வேண்டாம் எனக்கு நான் பாக்குறேன்னு சொன்னா பிரச்சனை கூடி உங்களுக்கும் பிரச்சனை வந்து உண்மையாவே போலீஸ் போலீஸ் எஸ்எஸ்பி எங்க வந்து எஸ் எஸ்எஸ்பி சார் வந்து என்னோட உண்மையாவே வந்து கதாச்சார அப்போ நாங்களும் தொழில் செய்யறோம் பப்ளிக்கும் பாவம் இது உண்மையாவே போனடா உங்கள உங்களுக்கு எதாக கூட நடக்கும் அவைக்கு ஏதாவது கூட நடக்கும் போலீஸ் என்ற இங்கே ஒரு ஆக்கள் தானே சரிதானே சாதாரண மனுஷர் தானே நான் யூனிஃபார்ம் போட்டு ஒன்னிக்கிறேன் என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு நீதியை மதிக்கிறாள் மச்சான் அதாவது தயவு நான் சொல்றது கேளுங்கோ போலீஸ் சொல்றது என்னடே சொன்னா இந்த பிரச்சனையை பண்ணி பாட்டிட்டு பாலிமன்ல போய் கதை கதைச்சிட்டு வாங்குறேன் சொல்லி அங்க பா என்னோட எல்லாருமே பெரியாக்க நான் பெயர் அங்க வாங்கோ இப்ப பாடிமன் கதைப்பட்டு விஷயம் அங்க வாங்கோ கதைச்சிட்டு திருப்பி ஆனா நான் ஏமாற்றப்பட்ட இந்த தமிழ் மக்களுக்காடி நான் சொல்றேன் நான் இங்க போயிருவேன் எப்பவும் சட்டப்படி நான் தான் எம்எஸ் பிளங்குதான் உங்களுக்கு

நான் ஒவ்வொரு ஆளை வந்து வீட்டில கதைச்சு இந்த கிட்டத்தட்ட இந்த போன்ல ஒரு ஐம்பதனாயிரம் மிஸ் கால் இருக்குது ஒவ்வொரு ஒரு ஆள வீட்டில வந்து நான் கதைச்சு உங்களுக்கு நன்றி கூறி நான் போவேன் என்னக்காண்டி ஒரு உதவி செய்யுமோ என்னை பத்திரமா கொண்டு அவனே அவனைக்கும் விடுங்க நான் போலீஸிட்டே போலீஸிட்டே கேட்கல என்ன பத்திரமா வந்து விளக்கொள்ளி உங்கள்கிட்ட தான் கேட்குறேன் நான் காலிமெண்டு போய் என்ன அரசியலும் கிடைக்கல கேட்கல நான் டாக்டராவே சாகணும்னு ஆசைப்படுறேன் நான் டாக்டரா இந்த நாட்டை திருப்பி காட்டுவேன் இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் சிஸ்டத்துல இருப்பேன் மச்சா சரிதான் நான் இந்த நாட்டை திருப்பி காட்டுவேன் ஒரு நாளைக்கு ஒரு டாக்டர் விட்டு போட்டு போய் பிரைவேட்ல செய்ய மாட்டேன் நான் இது உயிரோடு எனக்கு மறக்க நடக்காது செத்தா இது நான் போய் கஞ்சா செத்தா பொடிய கொண்டு சாகத்தில் நடுவில் வச்சு நிற்கணும் வேறு ஒருத்தையும் கொடுக்க கூடாது நீங்க கண்டு போக பாதுகாப்பு அடே முதலாம் எடுத்து நான் தமிழ்டா அதான்